அவர் என்ன சொன்னாரு? 6 மாநிலத்திலிருந்து முதலமைச்சர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணுமே அப்படிங்கிறாங்க.
என்ன நீங்க தப்பா பாதுகாப்பு
அப்படிதானே?
சார் சார் வளர்ச்சி வளர்ச்சி உங்களுக்கு பாதுகாப்புக்கு தான் வந்திருக்காங்க, வளர்ச்சி தான்.
பலப்படுத்துறாங்க. போங்க.
இப்ப
பாருங்க, நாங்க அப்ப என்ன பண்றோம்னா எங்க அலுவலகத்துக்கு கீழே நின்னு நாங்க எங்களுடைய ஒரு கண்டனத்தை மட்டும் ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம்.
தாராளமா நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது
கருப்பு கொடி காட்டி போராட்டத்தை தொடங்கிய சேலம் பாஜகவினர் போராட்டத்தை தொடங்கிய அடுத்த சில நொடிகளில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்ய வந்தாங்க. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களை கைது செய்ய வரலங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. முக்கியமா இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லாம சேலம் பாஜகவினர் கைது செய்யப்பட்டார்களா இல்ல எப்பொழுது விடுவிக்கப்பட்டார்கள் அப்படிங்கறத முழு தொகுப்பா இந்த வீடியோல இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
கேட்டீங்கன்னா, என்ன ஒரு விஷயம்னா, நாங்க ஏதோ போராட்டம் பண்றோம்னு உங்களுக்கு லெட்டர் கொடுக்கல, நீங்க அனுமதி மறுக்கல, நீங்க அனுமதியும் மறுக்கல, நாங்க அனுமதி கடிதமும் கொடுக்கல, சரிங்களா?
எல்லாரோட லெட்டர் கொடுக்கலாம்.
இது எங்க ஆபீஸ்ல இங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த லோக்கல்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும். நாங்க எங்க ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் வச்சிருந்தோம், பண்ணிருந்தோம். நீங்க இங்க வரவே கூடாது, எங்களுக்கு பண்ணவே கூடாது, ஏதோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா என்ன, எந்த விதத்துல இது சரி?
நீங்க சொல்லி நீங்க பாட்டுக்கு போய் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு போறீங்க. நான் எதுவுமே சொல்லல.
இல்ல, நான் என்ன பண்ணிட்டுங்க பாருங்க.
நான் எதுவுமே சொல்லலையே, நாங்க எதுவுமே சொல்லி சார்.
இப்ப நாங்க எங்களுக்கு என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, எங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, எங்களுக்கு இருக்கிற விஷயம், எங்க தலைவர் எங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்து கருப்பு கொடியை காட்டி தங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ண சொல்றாங்க. வீடுங்கிறதும் அலுவலகங்கிறதும் எல்லாம் ஒண்ணுதான். இது எங்களுடைய அலுவலகம். எங்க அலுவலகத்துக்கு முன்னாடி நின்னு நாங்க ஒரு கோஷத்தை போடுறதுல உங்களுக்கு இப்ப இதுல அதுல என்ன வருது இருக்குது?
நாங்க எதுவுமே சொல்லி நாங்க சொன்னதானே,
இது எங்க அலுவலகம் தானே. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு அதுல ஆட்சேபனை இருக்குதா?
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க பேசி முடிக்கிட்டோம்.
எதுவுமே சொல்லல.
அவரு பேசுங்க.
இல்ல, நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி ஆட்சேபனை இருக்குதா சொல்லுங்க.
நான் உங்க இடத்துக்கே வரல, நாங்க தான் தனியா நிக்கிறோம்.
சரி, நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப நாங்க அங்க
இருங்க இருங்க, உங்களுக்கும் பாதுகாப்பு என்ன வந்தா வேற ஏதோ இது பாதுகாப்பு யாரும் அகேன்ஸ்டா நான் சொல்லல.
இல்ல இல்ல, எங்களுக்கு என்னன்னா என்னைக்குமே இல்ல, என்னைக்கும் யாரு
இருங்க இருங்க
பாதுகாப்பு கொடுக்க வந்ததுக்கு நன்றி.
முன்னாள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாக்க பரவாயில்ல, நீங்க என்னைக்குமே இல்ல தெரிஞ்சாலும் இன்னைக்கு எப்படி வந்துச்சு?
கூட்டம் வந்தா டிராபிக் பிரச்சனை கூடாதுல்ல,
எல்லாம் இருங்க,
அவர் என்ன சொன்னாரு? 6 மாநிலத்திலிருந்து முதலமைச்சர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணுமே அப்படிங்கிறாங்க.
உங்களுக்கும் பாதுகாப்பு நீங்க ஏன் தப்பா
அப்படிதானே?
சார் சார் வளர்ச்சி வளர்ச்சி உங்களுக்கு பாதுகாப்புக்கு தான் வந்திருக்காங்க, வளர்ச்சி தான்.
கவலைப்படாதீங்க, போங்க நீங்க.
இப்ப
பாருங்க, நாங்க அப்ப என்ன பண்றோம்னா எங்க அலுவலகத்துக்கு கீழே நின்னு நாங்க எங்களுடைய ஒரு கண்டனத்தை மட்டும் ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம்ல.
தாராளமா நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது பிரச்சனை அங்க மேல பண்றீங்க பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல, நான் இங்க சொல்றேங்க, எங்க அலுவலகத்துக்கு கீழே தரையில நாங்க பண்ணிட்டு போயிடறோம்.
சார் அலுவலகத்துக்கு கீழே ரோட் சைடு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ரோடு சைடு இல்லைங்க, இது வந்து போக்குவரத்து நெரிசல் கிடையாது. இது பாருங்க, இது வந்து உள்ள ஒரு கட் ரோடு.
இந்த ரோட்ல பண்ணாங்க.
அலுவலகத்துக்கு மேல பண்றது அது நாங்க எப்பயுமே போடுற கோஷம் அது இல்லைங்க சார். ரோடு இல்லைங்க, ரோடுனா பொதுமக்களுக்கு இல்லைங்க.
பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க, நமக்கு பாதுகாப்புக்கு தான் வந்திருக்காங்க.
கட்சி அலுவலகம் தான் அது. கட்சி அலுவலகம் கீழே தான். எங்க அலுவலகத்துக்கு முன்னாடி நாங்க பண்ணிட்டு போயிடுறோம். மேல இருக்கிற கொடி
கொடியெல்லாம் எடுத்துருவாங்க.
நாகாஜி
அதுக்கு வந்து டிராபிக் போலீஸ்
இல்ல.
இந்த போன் ஒண்ணுதான்.
இல்ல.
டீ கடைக்கு போறதெல்லாம் போட்டோ எடுக்கிறீங்க, டீ கடைக்கு போறதெல்லாம் போட்டோ எடுக்கிறீங்க. வணக்கம்
200 பேர் டீ குடிச்சு பார்த்தலண்ணா ஒரே நேரத்துல.
சார், வாங்க டீ சாப்பிடலாம். ஏய், கொஞ்ச நேரத்துல மாத்தி விட்டீங்க போங்கப்பா, புதுசு புதுசு என்னப்பா செய்தி போடுறது?
நாங்க டீ தான் குடிக்க போறோம்.
மேலதான் வண்டியா?
இல்லண்ணா.